அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். 2025 இந்த புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு Astro Mind Therapy அன்புள்ளங்கள் மற்றும் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அத்துணை அன்புள்ளங்களுக்கும் இந்த வருகிற 2025ஆம் ஆண்டு அவங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் நினைத்ததற்கு அதிகமாக நன்மையாக, லாபமாக, வெற்றியாக, புகழாக, மரியாதையாக கிடைக்க அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்கள் அனைவருக்கும், என்னையும் சேர்த்து கொண்டு நம் அனைவருக்கும் அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் அருள் புரியட்டும் என்று அந்த கடவுளை வாழ்த்தி உங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்களை சொல்கிறேன். இப்போ இந்த புத்தாண்டு பலன்களை எடுக்கிறப்ப மேஜர் கோள்கள் என்ன மாதிரி இருக்குது, பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கான்னு. மேஜர் கோள்கள் அப்படின்னு எடுத்துட்டா வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான் அவர் நன்மை செய்யும் இடங்கள்ல இருக்காரா? அடுத்து 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கக்கூடிய அந்த ராகு கேது, அந்த இரண்டு கோள்களும் ஏதாவது ஒன்று ஃபேவரபுளான பிளேஸில் இருக்கா உங்கள் லக்னம் ராசிக்கு அப்படிங்கிறத பொறுத்தும், அண்டு கடைசியாக 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை, சுமாராக 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகக்கூடிய சனி பகவான், அந்த சனி பகவான் அவங்க லக்னம் ராசிக்கு நல்ல ஒரு ஃபேவரபுளான பிளேஸில் இருக்காங்கிறதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து அந்த என்னமா எந்த எவ்வளவு எந்த சதவீதத்துக்கு, சதவீதமே நான் கொடுத்துட போகிறேன் ஒவ்வொரு ராசிக்கும் எத்தனை சதவீதம் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த 2025 15/5/2025 அன்று குரு பெயர்ச்சி அடைகிறார். ரிஷப குருவிலிருந்து மிதுன குருவாக மாறுகிறார். இது திருக்கணிதப்படி இந்த குரு பயிற்சி 15/5/2025. அப்போ அதுலேருந்து வேற ஒரு பலன்கள் இருக்கும். ஆக இந்த ஸ்டார்டிங்கில் ஒரு 4.5 மந்த்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்லக்கூடிய பலன்கள் அது கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும், அப்புறம் அன்ஃபேவரபுளாக மாறும். இல்லாட்டி அன்ஃபேவரபுளாக இருக்கும், ஃபேவரபுளாக மாறும். சில பேருக்கு அன்ஃபேவரபுளாகவே கண்டினியூ ஆகும். அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை பொறுத்து தான் இப்போ இந்த 4.5 மாதங்களுக்கு என்ன பலன்கள், அடுத்து 5வது மாதத்திற்கு பிறகு என்ன பலன்கள், இது எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி தான் உங்களுக்கு சதவீதம் கொடுத்துருப்பேன். 5 மாதம் வரைக்கும் 80% நற்பலன்கள் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறையும். அது ரெண்டுத்தையும் ஆவரேஜ் பண்ணி தான் உங்களுக்கு பர்சன்டேஜ்னு கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டு எப்படி இருக்கும், அதற்கேற்றபடி எந்த அளவுக்கு விழிப்புணர்வோட இந்த மந்த்லி ப்ரெடிக்ஷன்லாம் பார்த்து நம்ம விழிப்புணர்வோடு கடக்கணும்னு ஒரு டிசைட் பண்ணிட முடியும். அண்டு ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 19/5/2025. ஸோ 5வது மாதம் மே மாதத்திலேயே 15ஆம் தேதி குரு பெயர்ச்சி, 19ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராகுவாக இருந்தவர் அப்படியே ரிவர்ஸில் வருவார், கும்ப ராகுவாக மாறுகிறார். அண்டு கன்னி கேதுவாக இருந்தவர் சிம்ம கேதுவாக மாறுகிறார். ஸோ இது ஃபேவரபுளாக இருக்கா இல்லையாங்கிறத பொறுத்து தான் எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி, அதாவது ஒரு படத்தில் வர்ற வசனம் போல் கூட்டி கழித்து ஒரு ஆவரேஜ் பண்ணியிருப்பேன். அது அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்குற மாதிரி அந்த பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு அடுத்து சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா 30/3/2025 அன்றே சனி பயிற்சி நடந்துருது. அதாவது கும்ப சனியிலிருந்து மீன சனியாக மாறுகிறார். ஸோ 3வது மாதம் சனி பயிற்சி 30/3/2025, 5வது மாதம் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. ஸோ 5வது மாதத்திற்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா இந்த 3 கோள்களும் இடப்பெயர்ச்சி ஆகிறது. அப்புறம் அந்த 5வது மாதத்துக்கு இல்லை என்ன பர்சன்டேஜோ அதே மாதிரி 4.5 மாதம், இந்த 4.5 மாதத்தில் என்ன இருக்கோ அதை கன்சால்டேட் பண்ணி தான் நான் கொடுத்துருப்பேன். இந்த பலன்கள் அப்படி பார்த்துக்கணும். அதனால தான் இன்ட்ரோடக்ஷன்லேயே இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சிக்கான தேதியை கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மாற்றி அந்த பலன்களை பார்த்துக்கணும். இப்போ ஒவ்வொரு இதுக்கும் நான் அந்த பர்சன்டேஜ் சொல்கிறத கன்சால்டேட் பண்ணியிருக்கேங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இது பிற்பகுதியில் நடக்கிறது முற்பகுதியில் நடக்கிறதுன்னு கிடையாது, ரெண்டுத்தையும் சேர்த்து. ஏன்னா வருட பலன்கள்ங்கிறப்ப அப்படி தான் கொடுத்துருப்பேன்.
இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த 2025ஆம் ஆண்டுல நடக்கிறதுக்கு, ஏற்கனவே இருக்கிறதுக்கு எப்படி மாற்றங்கள் வருங்கிறத பார்ப்போம். இப்போது தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு 2025 அந்த புத்தாண்டு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது சுப நிகழ்வுகளுக்கான அதிரடி ஆண்டு. மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன், சுப நிகழ்வுகளுக்கான அதிரடி ஆண்டு. ஸோ இப்போ இந்த தலைப்புலேருந்தே புரிஞ்சிக்கலாம், நிறைய சுப நிகழ்வுகள் இந்த வருடத்தில் தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு நடக்க போகுது. அதிரடியான செயல்பாடுகளை, அதிரடியான வெற்றிகளை நீங்கள் பெறக்கூடிய ஆண்டாகவும் இந்த தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு ஏற்பட போகுதுங்கிறது புரிஞ்சிக்கலாம் இந்த அறிவுறுத்தல்லேருந்தே. இவங்களுக்கான அந்த சதவீதம் என்பது அந்த மிக சிறப்பான நன்மையான பலன்கள் எத்தனை சதவீதம் நடக்கும் அப்படின்னா 60%. ஃபஸ்ட் கிளாஸான ஆண்டு நல்லபடியாக இருக்கும். ஏன் இதை மாதிரி அறிவுறுத்தல் கொடுக்குறேன், இந்த 60% அந்த பர்சன்டேஜ் அந்த அதிக நன்மைகள் நடக்கும்னு எப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது இது முகூர்த்த லக்னம் போல தான். உங்கள் லக்னம் தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசிலேயே இந்த புத்தாண்டு பிறக்க போகிறது. உங்கள் லக்னாதிபதி 6ஆம் இடத்துல மறையிறது சுமாரான அமைப்பு. அவனும் வக்ரம் பெற்று போயிருக்கான். அவன் லக்னாதிபதி மாத்திரம் அல்ல, 4ஆம் இடத்ததிபதியாகவும் வரான். அப்போ ஒரு குழப்பம், வித்தையில் குழப்பம், தடுமாற்றம் இதெல்லாம் பண்ணுவீங்க. நான் பல ஆல் டைம் வீடியோ தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு போட்டிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு சரி பண்ணிக்கணும். பெருசாக அறிவு தேடல்களில் மட்டும் இருந்து பல அறிவுகளை வைத்து கொள்வது மட்டும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அதுக்காக தான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டாங்கன்னு. இந்த அறிவை ஓரளவாவது பயன்பாட்டுக்கு புத்தியில் ஏற்றி அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வர்ற இந்த அன்புள்ளங்கள் தான் பெருசாக ஜெயிப்பாங்க. அதனால தான் ரியல் லைஃப்பில் புத்திசாலிகள் தான் ஜெயிப்பார்கள்னு. இந்த அறிவாளிக்கும் புத்திசாலிக்கும் வித்தியாசமே, அறிவாளிகளுக்கு பர்ஃபெக்டாக தெரியும், நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனால் புத்திசாலிகளுக்கு கொஞ்சோண்டு தான் தெரியும், அதை வச்சு அப்ளை பண்ணி அதில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. ஆக புத்திசாலிகள் தான் ஜெயிப்பார்கள் இருக்கேன். நீங்கள் கடுமையாக உழைக்கணும். 6ஆம் இடத்துல அந்த குரு பகவான் வக்ரம் பெற்று போய், ஏன்னா நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும்னு நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது உங்கள் லக்னாதிபதி சரியில்லை, நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த 60% நன்மைகளை அனுபவிக்க முடியும். இல்லாட்டி தேவையில்லாத பகை விரோதத்தை ஏற்படுத்திக்குவீங்க. ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக செஞ்சு பகை விரோதம் பிரச்சனையை ஏற்படுத்திக்கக்கூடிய சூழலை உருவாகும். ஏன்னா இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது சனி பகவானும் 3ஆம் இடத்துல இருக்க, ஓவர் கான்ஃபிடென்ட்ல பண்ணி சிக்கல்களை ஏற்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால கொஞ்சம் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அண்டு ராகு கேதுவும் பார்த்தீங்கன்னாக்க 4, 10ல இருக்கார். இது புத்தாண்டு பிறக்கும் பொழுது கடுமையான உழைப்பை போட்டீங்கன்னாக்கா உங்க அந்தஸ்து மரியாதை காப்பாற்றப்படும். இல்லாட்டி குழம்பிக்கிட்டே செஞ்சீங்கன்னாக்கா பிரச்சனையாக மாறும். வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை நீங்களே கெடுத்துக்குவீங்க. ஏன்னா கேதுங்கிறது நிழல் செவ்வாய் போன்று. செவ்வாய் உங்களுக்கு பூர்வ பாக்கியாதிபதியா, சாரி பூர்வ புண்ணியாதிபதியா வரார். அண்டு திருப்திக்குரியவராகவும் வருகிறார். அவர் 10ல இருக்கிறப்ப கொஞ்சம் அலைச்சல் சிரமங்கள் இருந்தாலும் அதிர்ஷ்டமாக முடியும். குழம்பிக்கிட்டே செஞ்சா கூட என்ன நடக்குமோ, இது ஒழுங்கா இருக்குமா, இது சக்சஸ் ஆகுமான்னு குழம்பிக்கிட்டே செய்யறது கூட நன்மையாக வரும். இது 5வது மாதம் வரைக்கும் சனி பகவான் ஃபேவரபுளா இருக்கார். ராகு கேது ஓரளவு ஃபேவரபுளா இருக்கார். குரு பகவான் மட்டும் சரியில்லை. அதனால அந்த சதவீதத்தையும் எடுத்துக்கிறேன். அடுத்து 5வது மாதத்திற்கு பிறகு உங்க லக்னாதிபதி ராசி அதிபதி 15/5/2025 அன்று 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடம் போறார். சூப்பராக இருக்கும். ஏன்னா குரு பகவான் அப்படியே 7ஆம் இடத்துல உட்கார்ந்து மற்றவங்க துணையோட நல்ல சூழல், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறது, இப்படிலாம் இருக்கும். பேராசையான விஷயங்களெல்லாம் கூட நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வரார். வித்தை திறமை அப்படி ஒரு அதை காட்டி, திறமையை காட்டி அப்படி பளிச்சிடுவீர்கள். நீங்க பளிச்சுன்னு தெரிவிங்க, ஏப்பா பெரிய ஆளுப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை வரும். அந்த 7ஆம் இடத்துல இருக்கிறதால தான் உங்களுக்கு சுப நிகழ்வுகள் நல்லா நடக்கும். உங்க தேவை நல்ல ஃபங்க்ஷன்ஸு, நல்ல வீடு கட்டுறது, இல்லை குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணுறது, இல்லை படிப்புக்கு நல்ல சுப செலவுகள் பண்ணுறது, இதெல்லாம் செஞ்சு அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் ஃபேவரபிளான பிளேஸ்க்கு வரார். அண்டு ராகு கேதுவும் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ராகு 3ஆம் இடத்துக்கு வர்றது. சனி பகவான் 3ஆம் இடத்துல இருந்து அப்படி ஒரு அதிரடி நன்மைகளை, அதிர்ஷ்டங்களை, நல்ல முயற்சிகளில் வெற்றியை, ஒரு கான்ஃபிடென்ட்டை, தன்னம்பிக்கையை கொடுத்து கொண்டிருந்தவர் அந்த வேலையை செய்ய ராகு வந்துடுறார். ராகுவும் சனியை போன்றுதான். அதாவது 19/5/2025 அன்று இந்த ராகுவும் 4ஆம் இடத்திலிருந்து மீன ராகுவாக இருந்தவர் கும்ப ராகுவாக உங்களுக்கு 3ஆம் இடம் வர்றது சிறப்பு. அண்டு கேதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஆப்போசிட்டா 3ல இருந்தா 9ஆம் பாவத்தில் இருப்பார். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பக்காவா இருக்கும். உங்க முயற்சிகளில் நீங்க குழம்பிக்கிட்டு இருப்பீங்க, பயந்துட்டு இருப்பீங்க. அவன் மேல பாரத்தை போட்டு நீங்க பெரிய அறிவாளி, நீங்க சிறந்தவர்கள், நல்லவர்கள் அப்படிங்கிறத தூக்கி விட்டேறீங்க. அது வேஸ்ட்டு. ஏன் அது மாதிரி சொல்றேன் அப்படின்னா, இது கடவுள் கொடுத்தது. நீங்களா பிறந்தீங்களா தனுசு ராசியில பிறக்கணும்னு, அப்படி பெருமைக்குரியவராக, நல்லவராக, சிறந்தவராக மாறணும்னு நீங்க பிறந்தீங்களா?
அந்த பிறப்பை கொடுத்தவர் கடவுள். அந்த நன்றியோட எல்லாம் அவன் அருள் அப்படின்னு சாந்தமாக பிஹேவ் பண்றப்பதான் உங்க அறிவாளித்தனம் அப்படியே நல்ல புத்திசாலித்தனமா உங்களுக்கோ மற்றவங்களுக்கோ நன்மை பயக்கிற மாதிரி ஏதாவது செய்கிற மாதிரி வரும். இல்லாட்டி வம்பு. இந்த 5வது மாதத்திற்கு அப்புறம் இந்த சனி பகவானும் பார்த்தீங்கன்னா, சாரி 3வது மாதத்துலேயே 30/3/2025 அன்று 3ஆம் இடத்துல இருக்கிறவர் 4ஆம் இடத்துக்கு போய் அர்த்தாஷ்டம சனி பகவானாக மாறுவார். உங்க வித்தை திறமையில் குழப்பங்களை, பிரச்சனைகளை, தன வருவாய் வருமா வராதா அப்படின்னு அறியாமை நிறைந்த பேச்சு, தன வருவாயை கெடுத்துக்கிற மாதிரி பேச்சு இப்படிலாம் பண்ணுவார். அதற்கான முயற்சிகள்லாம் கொடுக்குற மாதிரி பண்ணுவார். ஆனால் ராகு ஓரளவு பேலன்ஸ் பண்ணிடுறார். ஏன்னா 9ல இருக்கிற கேது நல்லபடியாக ஆக்டிவேட் ஆகணும்னா நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி ஞான கிறுக்கனா, ஏன்னா ஏற்கனவே அறிவாளி, அறிவு கிறுக்கன், இப்போ ஞான கிறுக்கனா மாறுவீங்க. இது இப்படிதான் அது அப்படிதான் தோல்விகளுக்கு சப்ப கட்டு கட்டுவீங்க. ஏன்னா நல்லா பேசுவீங்க நீங்கள், அந்த மாதிரி ஆள், உணர்ச்சி வசப்படக்கூடிய ஆள். 5ஆம் இடத்ததிபதி 8ல போய் மறைகிறார் இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது. ஆனால் உச்சமாக இருக்கிறார். 8ஆம் இடங்கிறப்ப எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும். அது சிறப்பாக அமையணுமா? யாருக்கிட்டையும் பகை, விரோதம், முறிவு, பிரிவு வராதபடி நீங்கள் பிஹேவ் பண்ணிக்கணும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே 7ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். மற்றவங்க சூழலை நம்பித்தான் நீங்கள் பெரிய ஆளாக முடியும். அப்போதான் இந்த 60% நன்மைகள் இருக்கும். நீங்கள் ஒரு பெரிய அப்பாட்டக்கர், நான் சிறந்தவன், நல்லவன், பெரிய அறிவாளி அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் பிஹேவ் பண்ணீங்கன்னாக்கா ஏமாற்றத்தை தான் சந்திக்கிற மாதிரி ஆயிடும். 5வது மாதத்திற்கு பிறகு குரு பகவான் ஃபேவரபிளான பிளேஸ்ல இருந்து சுப நிகழ்வுகளை நிகழ்த்தி கொடுப்பார். என்னென்ன செய்யணுமோ, கையில் காசு இருக்கோ இல்லையோ, தைரியமாக கடை செய்யுங்க. கடனை கடன் வாங்கியாவது செய்யுங்க, முடிச்சிருவீங்க. இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸ் ஆண்டு, நல்லா இருக்கு. குரு பகவானும் ஃபேவரபிளாக இருக்கார், ராகு கேதுவும் ஃபேவரபிளாக இருக்கார். ராகு 3ஆம் இடத்துல இருந்து. பட் சனி பகவான் மாத்திரம்தான் உங்கள் வித்தை, திறமை, முயற்சி, பேச்சில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவார். 4ல் உட்காந்து அர்த்தாஷ்டம சனி பகவானா. அதனால மற்றவங்களோட இணைந்து ஒன்றும் தெரியாத மாதிரி ஆயிக்கங்க. நீங்கள் பெரிய அறிவாளி, பெரிய ஆள் அப்படிங்கிறத தூக்கி விட்டேறீங்க. அப்போதான் நீங்கள் பெரிய ஆளாக முடியும். இந்த ஆண்டு அதை மாதிரி இறங்கி கூட கீழே கீழே வேலை பார்க்குறவங்க, ரொம்ப வேலைக்காரர்கள், ரொம்ப கீழே உள்ளவங்க கூட இணைந்து நீங்கள் செயல்பட்டுக்கங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் எல்லாம் சேர்ந்து தான் முன்னேற முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் வச்சுட்டீங்கன்னா, நீங்கள் ஒரு வித்தைக்காரன், திறமைக்காரன் திமிரா பிஹேவ் பண்ணுறப்ப தான் நெகட்டிவ் நடக்கும். இல்லாட்டி அந்த ராகு சாரி சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி. ஏன்னா ராகுவும் சனியும் அப்படியே ஒன்றுக்கு ஒன்று அப்படியே வேலை பார்க்கறதால மாறி வரும். ஸோ 4ஆம் இடத்துல இருக்கிற அர்த்தாஷ்டம சனி பெருசாக கெடுக்க மாட்டார். உங்களுக்கு கீழே உள்ளவங்க வேலைக்காரர்கள் ரொம்ப அவங்கள்ட்டெல்லாம் ரொம்ப அன்பாக பிஹேவ் பண்ணிக்கணும், நாகரிகமாக பண்பாடாக பிஹேவ் பண்ணிக்கணும். அப்போ தான் நன்மை நடக்கும். ஏன்னா இல்லாட்டி சனி பகவான் என்ன பண்ணுவாருனாக்கா, நீங்கள் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் செஞ்சீங்கன்னா நீங்கள் அறிவார்த்தமாக சொல்லிக்கலாம், செய்யலாங்க. அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கீழே வேலை பார்க்குறவங்கெல்லாம் சேர்ந்து செஞ்சால் தானே அந்த பெரிய வெற்றி கிடைக்கும். இல்லாட்டி நீங்கள் ஒண்டியாக கத்திக்கிட்டு என்ன ஆக போகுது, மற்றவங்க ஒத்துழைப்பு கிடைக்காது. சரி, நீங்கள் மற்றவங்களோட இணைந்து அவங்கள்ட்டையும் உங்கள் அறிவாளித்தனத்தை திமிரா ஆணவம் அகங்காரமாக வெளிப்படுத்தாமல் இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படி இப்படின்னு அவங்களோட அப்படி ஒரு பங்குதாரர் போல் இணைந்து கொண்டு செய்கிறப்ப இந்த 5வது மாதத்துக்கு அப்புறம் குரு அப்படி ஒரு சுப நிகழ்வுகளை, நல்ல பிடிச்ச சூழல், பிடித்த நண்பர்கள், பார்ட்னர்ஸ் அமைவது, அப்படி ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருக்கக்கூடியவங்களா வர்றது, இதெல்லாம் நடக்கும். இல்லாட்டி இந்த 5 குடையவன், 5 12 குடையவன், அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவன் 8ஆம் இடத்துல போய் மறையிறது, அதுவும் உச்ச பலனை கொடுப்பார். நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அப்போ நல்ல பார்ட்னர், இவன் என்ன பெரிய ஆளா அப்படின்னு நினச்சி அவனை அலட்சியப்படுத்திடுவீங்க. பெரிய நன்மைகள் இது கிடைக்காம போயிடும். அதனால தான் உங்கள் அறிவாளித்தனத்தை தூக்கி போட்டுறணும். எல்லார்ட்டையும் இந்த முறிவு பிரிவு வராதபடி மற்றவங்களோட இணைந்து செயல்பட்டீங்கன்னா, ஏன்னா இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது யோகாதிபதி வலுக்கிறார். அது 8ல போய் மறையிறதால நீடித்த பங்கு, நீடித்த நன்மைகள் கிடைக்கிற மாதிரி அவர் பண்ணிடுவார். ஆனால் பயம் குழப்பத்தை கொடுப்பார். அதுக்காக நீங்கள் அதிரடியாக விளையாடணும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா ராகு 3ஆம் இடத்துல இருக்க, அப்போ அதிரடியாக விளையாடணும், தைரியமாக. அதுக்கு நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பவர் வந்துடும். நீங்கள் ஒரு ஆளுன்னு நினச்சி பண்ண மாட்டீங்க. கடவுள் இருக்கார், நம்ம ஒழுக்கமானவங்க, நியாயமானவங்க, தர்மத்தை கடைபிடிக்கிறவங்க, நம்மளுக்கு எப்படி தப்பாக செய்வார் கடவுள் அப்படின்னு அதிரடியாக செய்கிறப்ப பயங்கர நல்ல வெற்றிகள், ஆச்சரியமான வெற்றிகள். அண்டு வாழ்க்கையில் எனக்கு இந்த இந்த ஜென்மத்துக்கு என்னென்ன முக்கிய காரியங்கள் செய்யணுமோ அதெல்லாம் முடிச்சு விட்டேன்ப்பா, தப்பிச்சிட்டேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு நன்மைகள் வரும். பையனுக்கோ பிள்ளைக்கோ இல்லை குழந்தைய இது வீடு கட்டுறதோ, ஒரு பர்மனண்ட்டாக சந்ததிகளுக்கு நல்லது பண்ணுறது, மற்றவங்களுக்கு நல்லது பண்ணுறது, இந்த இதெல்லாம் ஈஸியாக முடிப்பீங்க. இல்லாட்டி நீங்கள் ஈகோவாக மற்றவங்களோட இணைந்து செயல்படாமல் பெரிய அறிவாளிகளாக உங்களை நினைத்து கொண்டு செயல்படுறப்ப இந்த அர்த்தாஷ்டம சனி பகவான் கடுப்பேற்றுவார், வெறுப்பேற்றுவார். ரொம்ப உங்களுக்கு ஒரு அந்தஸ்து மரியாதை. ஏன்னா 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை பார்ப்பார். பாவிகள் 10ஆம் இடத்தை பார்க்குறப்ப அதை கெடுப்பாங்க. தொழில் வேலை ரீதியாக, அந்தஸ்து மரியாதை ரீதியாகலாம் குழப்பம் வந்துடும், பிரச்சனை வந்துடும், அவமரியாதைகள் வந்துடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த குரு பகவான் 7ஆம் இடத்துல இருந்தாலும் சனி பகவான் அவரை பார்க்கிறார் 3ஆம் பார்வையாக. அப்போ நாகரிகமாக பண்பாடாக மற்றவங்கள்ட்ட பேசலைன்னாக்க நல்ல சூழலை நல்ல பார்ட்னரை நீங்கள் கெடுத்துக்கிற மாதிரி வாய்ப்பாக போயிடும். அதனால் உங்கள் பெரிய அறிவாளித்தனம், நல்லவன் சிறந்தவங்கிறதெல்லாம் தூக்கி விட்டேஞ்சிருங்க. இதை கொடுத்ததே கடவுள் தான் நினச்சிக்கங்க. நீங்கள் பிறந்தது உங்கள் கையில் இல்லை, அவர் தான் பிறக்க வைத்திருக்கிறார். அப்படி சரண்டர் ஆகிறப்ப ஆச்சரியமான ரிசல்ட்டாக வருங்க. 60%ங்கிறது ஜஸ்ட் லைக் that எடுத்துக்காதீங்க. நான் சூப்பராகவே கொடுத்துருக்கேன். கெட்ட தசாபுத்தி நடந்தால் கூட இப்போ நன்மைகளை பார்க்குற மாதிரி வரும் ஓரளவு. இதுவரையிலும் கஷ்டப்பட்டால் நல்லபடியாக இருந்துச்சுன்னு தனுசு ராசி அன்புள்ளங்கள் 2025க்கு சொல்லுவாங்க. இதே நல்ல தசாபுத்தின்னா உங்கள் காட்டில் அட்டமழை பெய்யும், ஒரு பொற்காலமான ஆண்டாவே மாறிடும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. நான் சொன்ன இந்த அறிவுறுத்தலை மனசில் இருத்திக்கணும், நல்ல மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ சமநிலையில் இருப்பீங்க. ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னாக்கா அதை செஞ்சுருங்க. ஏன்னா ஆன்ம சாதனையை அடிக்கடி மாற்றிட்டு இருக்கக்கூடாது. இந்த சில டெக்னிக் அந்த பண்ணுறத, இந்த யோகா, மெடிடேட்டிவ் டெக்னிக்ஸ் இதெல்லாம் அடிக்கடி மாற்றிட்டு இருக்கக்கூடாது. அதை சரியாக கடைபிடிச்சிக்கணும். ஒரே இதை கடைபிடிக்கணும். அதை கடைபிடிச்சிட்டு இன் அடிஷன் டு that நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. அப்படியே மூச்சை கவனிக்கிறது, அப்படியே உடம்பை கவனிக்கிறது செய்யுங்க. நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் இருந்தால் தான் வம்பு. உள்ளே இருக்கிறவன் சூப்பர் ஸ்டார், அவன் வெளில வந்துடுவான். நீங்கள் இல்லைன்னாலே வெளியில் ஆவுன்னு பறந்துக்கிட்டு இருந்தால் தான் உள்ளே இருந்து அவன் இப்பயும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கான், அது காலில் விழாது. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த சூப்பர் ஸ்டார் சொல்கிறது காலில் விழும். என்னுள் இருக்க அதே அந்த சூப்பர் பவர் தான் எல்லார்ட்டையும் இருக்குது. தனுசு லக்னம் தனுசு ராசிக்கும் இருக்குது. மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த ஆண்டு சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அதிரடியான ஆண்டாக அமையும். அதுக்கு எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்களுக்கு அருளட்டும் என்று உங்களுக்கு மீண்டும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.